அஸ்ஸலாமு அலைக்கும். Good morning. ஏஞ்சிட்டிங்களா? சண்டே உங்களுக்கு லீவ் கிடையாதா? லீவ் கிடையாதா? அக்கா என்ன பண்ணுறா? தூங்குறாங்களா? சொல்லு. ஆ, அப்படி சொல்லணும், ஓகேவா? எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. நல்லா இருக்கீங்களா கேளு. பாரக்காத்துக்கு. சரி, நல்லா இருக்கீங்களா கேளு. சாப்பிட்டீங்களா? அஃப்ரா குட்டி யார் யார் தேடுறீங்க சொல்லு. ஆ, அப்புறம்? ஆ, அஃப்ரா குட்டி சாப்பிட்டாளா? என்ன சாப்பிட்ட? என்னம்மா போகுது? ஃப்ளைட் போகுதா? எப்படி போகுது? இப்படி போகுதாடி. சண்டே ஆனாலும் மனுஷனை தூங்க விட மாட்டாதானே? சரி, உங்கள் அத்தா எங்கே போனாங்க? வேலைக்கு போயிட்டாங்களா? உங்கள் அத்தா போயிட்டாங்களே, வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. போகட்டுமா? போவாங்க. ஏன் போக மாட்டாங்க? ஏன்? என்ன பண்ணுவி? போகட்டும் அத்தா. கம்பத்துக்கு போகட்டுமா? கம்பத்துக்கு போகட்டுமா? போக மாட்டாங்களா? ப்ரஷ் பண்ணியா? ப்ரஷ் பண்ணியா? ப்ரஷ் பண்ண போறியா? காலைல எழுந்தோடனே சொல்லணும்ல, துவா சொல்லுங்க. ஆ, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி இல்லதி. சரி சொல்லு. அல்ஹம்துலில்லாஹி இல்லதி அக்யானா பாதமா அமாதானா வாயிலேகின் நுஷூர். சொல்லிட்டியா? மாஷா அல்லா. பிரஷ் விளக்கு போகலாமா? விளக்கிட்டு என்ன பண்ண போற? விளையாட போறியா? ஆ, யார் கூட விளையாடுவ? பிரஷ் விளக்கு போவோமா? சரி, பல்லு விளக்கிட்டு யார் கூட விளையாடுவ? ஜைனாக்கா கூடயா? யார் கூட விளையாடுவ? ஜைனாக்காவை அடிப்பியா? ம், எப்படி சொல்லுவ? சாரிக்கா, இங்க வா, ஜட்டிலாம் போட்டிருக்க. ஜைனாக்கா எப்படி சொல்லுவ? ஜைனாக்காட்ட ஜாரிக்கா, ஆ, இனிமே அடிக்க மாட்டேக்கா சொல்லு. லவ் யூக்கா. ம், அப்படி சொல்லுவியா? சொல்லு, அப்பதான் ஜைனாக்கா வருவாளாம். அக்கா ஜைனாக்காட்ட எப்போ கொடுப்பியா? எப்படி பண்ண நேத்து? ஜைனாக்கா சாரி எப்படி சொன்ன? எப்படி?
நான் வீட்டுக்கு வந்தேன்.
கொஞ்சினியா? ஆ, ஜைனா அவளே எல்லாம் சொல்லக்கூடாது, அக்காவை.
அக்காவா கொஞ்சம்.
கொஞ்சினியாடி தங்கம். 1 2 3ல படிக்கிறியா நீனு? ஆ ஆ, கடி மாமாலாம்?
சரி மாமா, போறீங்க காடி மாமா தெரியல.
தெரியலையா?
ஆமா.
மறந்துருச்சா? ஐயோ, அப்ப ஸ்கூல்ல சேர்த்துக்க மாட்டாங்க.
காடி மாமா எங்க போடி? அம்மா, காடி மாமா தெரியலம்மா.
தெரியலையா? அல்லோ, மறந்துருச்சா? என்ன நடிப்பு நடிக்கிறா ஆஸ்காரோட கண்ணை ஐயோ, அல்லல்லா, எப்படி நடிக்கிறா பத்தியா?
மாமா வந்துச்சுமா. வந்துச்சுமா. இல்ல.
மண்டையில போட போற, மொட்டை மண்டையில.
வந்துச்சுமா.
எந்திரி, பல்ல விளக்கலாம். பல்ல விளக்கலாமா? அஃபீனக்கா கூப்பிடு.
எந்திரிக்கா, பழைய.
டைம் ஆயிடுச்சு சொல்லு.
தேனாக்கா பூக்கு பல்லாலா?
எங்க போகணும்?
பூக்கு பல்லாலா?
ஸ்கூல் ஞாயிற்றுக்கிழமை.
பாமா.
என்னாச்சு?
ம்.
பேண்ட் அழுக்காக்கி வச்சிருக்காளா?
ஆமா.
இப்படி பண்ற அப்புறம் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு துவைக்கிறேன். என்ன பிரச்சனை கேளுமா.
ஆமா. என்ன?
ஒழுங்கா
பாட்டு ஃபுல்லா ஆச்சி.
பேண்ட் ஃபுல்லாக நாஸ்தி பண்ணி வச்சிருக்கா. என்னம்மா, நேற்று நொண்டிலாம் லாண்டால, அதனால அழுக்காயிடுச்சு போல இருக்கு.
ஆமா. ஆ.
சரி வா, நம்ம ஏதாவது செய்வோமா? என்ன செய்யலாம்?
நான் வெற்றியா.
ப்ரெஷ் விளக்கலாம். உனக்கு என்ன வேணும் சாப்பிட?
சோடு.
என்ன வேணும்? காலையில் வேணா சோறு சாப்பிடுவானா? சி.
எந்திரிக்கா.
சரி, அவளை எழுப்பிட்டு தான் வருவேன். டேய் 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 டேய். சரிங்க வா, அம்மா உன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க வா. அக்காவுக்கு ராரா போடு.
ஆமா.
அப்பா கொடுத்துரு, அப்பதான் எந்திரிப்பா அக்கா. எந்திரிச்செல்லாம் சொல்லு, எந்திரிச்சிரும்.
எந்திரி செல்வா.
எந்திரிப்பட்டு வைரம், ஏ வைரக்கா கூடு.
எந்திரிக்கட்டா. ஏவே. ஏ வேடக்கா.
எந்திரிக்கா, பல்லு விளக்கலாம், விளாடலாம்.
எந்திரிக்கா. பழக்கலாமா? பழலா.
யார் கூட?
வேணுங்களா?
ஜைனா கூட. ஜைனா அக்கான்னு சொல்லுமா.
வேணாக்கா.
வந்தோடனே என்ன சொல்லணும் ஜைனா அக்காட்ட?
புரி.
இனிமே அடிக்க மாட்டேக்கா, லவ் யூக்கா சொல்லிடணும். உன்னைய பார்த்தா அவ பயப்படுறா தெரியுமா ஜைனாக்கா? அப்புறம் அடிக்காதன்னு பயப்படுறா. எந்திரிக்க மாட்டேங்கிறாள் அப்படின்னு. சரி வா, நம்ம போவோம். வா வா, நம்ம போவோம். வருவா, அவ தூங்குறா. அவளுக்கு லீவு இல்லை, ஸ்கூல் லீவு இல்லை. அப்பா குத்துறா அக்காக்கு. அஃப்ரீன் யாரு?
நம்ம புள்ள.
அஸ்ஸலாமு அலைக்கும். பாப்பா பார்த்தீங்கன்னா உங்கள் அக்காவை எழுப்பிட்டு இருக்கா, அவ எந்திரிக்கவே மாட்டேங்கிறா. ஏன்னா இன்னைக்கு சண்டேன்றனால மேடம் நல்ல தூக்கத்தில் இருக்காங்க. சரி பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது செஞ்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். எந்திரிச்சிட்டாலாமா? சரி ரெண்டு பேரும் ப்ரஷ் பண்ணுங்க, ரெண்டு பேரும் ப்ரஷ் பண்ணுங்க. இப்போ ரெண்டு பேரும் ப்ரஷ் அவளை எழுப்பிட்டு தான் மறுவேளை பாப்பா. சத்தம் கேட்குதா? ரூம்குள்ளே அவளை எழுப்பிட்டு அவளை வெளில கூட்டு வந்தாதான் அவன் மனசே ஆறும். அப்புறம் குட்டியோட மனசு. இது பார்த்தீங்கன்னா மிஷினில் துணி போட்டுட்டேன், டீ போட்டு குடிச்சாச்சு. அவ்வளோதான், நம்ம காலையோட வேலை முடிஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு உளுந்து மாவு இருக்கா?
உளுந்து மாவு கொஞ்சோண்டு இருக்கு. நெக்ஸ்டாலா சரி ப்ரஷ் பண்ணுங்க போங்க. அவளை எழுப்பிட்டே கூப்பிட்டு வந்துட்டா பாருங்க. ப்ரஷ் விளக்க கொஞ்சோண்டு உளுந்து மாவு இருக்குது. சரி அதில் எப்படி களி கிண்டிடலாம், வேஸ்ட் ஆயிருமா. இதுதான் கடைசி மாவு. இனிமேல் அரைக்கும் போது வேணால் நான் வீடியோ போடுறேன். உளுந்து களி தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அவ்வளோதான். இதுதான் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட். ஏன்னா அஃப்ரீனாத்தா வந்துட்டு கஞ்சி இருந்துச்சா, அதில் வந்துட்டு தயிர் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டு கொடுத்துட்டு அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சு போச்சு. நம்ம தானே அதனால சாப்பிட்டுக்கலாம், குயிக்காகவும் செஞ்சு இல்லாமல் மணி இப்போவே 10 ஆயிருச்சு. சரி பூரி உருளைக்கிழங்கு அந்த மாதிரி செய்யலாம்னு நினச்சேன். நானும் அஃப்ரீன் அம்மா தான் மோஸ்ட்லி இருக்கோம். பாப்பா ரெண்டே ரெண்டு சாப்பிடுவாங்க. சரி நாளைக்கு வந்துட்டு லஞ்சுக்காக செஞ்சு கொடுக்கலாம், இன்னைக்கு இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு களி தான் ரெடி பண்ண போகிறேன். நம்ம வீட்டில் சண்டே பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா களி தான் எல்லா வீட்லேயும் ஸ்பெஷலாக இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே ரொம்ப வீட்டில் சிம்பிளாக தான் செய்வோம். என்ன பண்ணுறது, அன்றைக்கி தான் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிப்போம்ல, அதனால என்னைய மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இருப்பாங்க கண்டிப்பாக. என்ன சொல்கிறது, ஏன்னா வீக் ஃபுல்லாக வந்துட்டு சீக்கிரம் எழுந்திரிச்சு குக் பண்ணிட்டு இருப்போம்ல, அதனால சாட்டர்டே சண்டே நமக்கு ரெஸ்ட்டு. இப்போ நம்ம வந்துட்டு களி கிண்டிடலாம். களி கட்டி விழுகாமல் கிண்டுறதுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டே வந்துட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கரைச்சிட்டிங்கன்னா கட்டி விழுகாது. எந்த ஒரு களியிலையுமே நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்க. வந்துருவா, ப்ரெஷ் எடுத்துட்டு வந்து நீ வா. ப்ரெஷ் எடுத்துட்டியா? அப்படியா? ப்ரெஷ் விளக்கு அந்த அதே ஒரே பேஸ்ட்டு தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேஸ்ட் வாங்குவாங்களா? மண்டே ஆலயம் பாரு. அக்கா வச்சு தருவாங்க. எப்படி விளக்குவ? ஐயோ ஐயோ வாசம் திடீர்னு அப்படியே பொங்கிரும். கொஞ்சம் அக்காவை அவளுக்கு காரி ஆகணும்னா அப்படியே கொஞ்சுவா. ஐயோ ப்ரஷ் காமி அழகா இருக்கு. கிட்ட வந்து காமி அம்மா கிட்ட. வாவ், எப்படி விளக்குவ? விளக்கி காமி. எப்படி விளக்கு?
இதுல விளக்கு.
ஆனா ப்ரஷ்ல விளக்கல, ரெஸ்ட் ரூம்ல தான் விளக்குவாங்களா மேடம்? வாங்க அக்கான்னு சொல்லு. அதுக்குள்ள நம்ம வந்துட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். மேடம் வந்துட்டு வந்துருவாங்க. தண்ணி ஊற்றி கரைச்சிட்டேன். அதில் அப்படியே உப்பும் போட்டாச்சு. அடுப்பையும் ஆன் பண்ணியாச்சு. அவ்வளோதான், பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிட்டே இருக்கும். ரூமில் பார்த்தீங்கன்னா ஜன்னலெல்லாம் திறந்து விட்டேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க ஸ்க்ரீன் போட சொல்லி. நான் வந்துட்டு அந்த கொசு வலை போடுவோம்ல, அதுக்காக தான் போடாமல் வச்சுருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு ஸ்க்ரீன் போடணும். இன்றைக்கி சண்டேன்றனால பெட் கவர் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டோம்னா வேலை முடிஞ்சிரும்ல. ஆனால் பெட் கவர் எல்லாம் எடுத்தாச்சு. அவ்வளோதான், பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட் வேலையை பார்க்கணும். ரெண்டு குட்டீஸும் இங்கே பல்லு விளக்கிட்டு இருக்காங்க ரெஸ்ட் ரூமில். வரட்டும், வந்தோடனே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
இது பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து. நான் உளுந்து குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிருவேன். அரிசி இப்போ வந்துட்டு எக்ஸாம்பிளுக்கு 1 கிலோ உளுந்து போடுறேன்னா 1/4 கிலோ தான் போடுவேன். பச்சரிசி வந்துட்டு 1/4 கிலோ போடுவேன். சில பேர் வந்துட்டு பாதிக்கு பாதி போடுவாங்க. அந்த மாதிரி கைவிடாமல் கிளறிக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னா கட்டி விழுந்துரும். விளக்கிட்டியா செல்லக்குட்டி? பல்ல விளக்கிடுச்சா? எப்படி விளக்குனீங்க? அப்படி விளக்கிட்டீங்களா அடி செல்லம்?
அம்மா ஈலா லக்க பிரச செலக்குச்சுமா.
மூஞ்சி தொட துண்டு எடுத்து போ, ஹாலில் இருக்கு பாரு, போ ஹால். அம்மா இந்த கதவை திறந்து விட்றேன், வர இரு. துண்டு எடுத்து தொடங்க. துண்டு எங்கே இருக்கு செல்லம்? ஆ ஆ தொடங்க தொடங்க. லைட்டை போட்டு விடுமா அஃபீன்மா. அவ வேலை முடிஞ்சோன்னு அடிக்கிறா பார்த்தீங்களா உங்க அக்காவை? இப்படிதான் பண்ணுவா. தொட மூஞ்சி தொட, தொடக்கவே இல்லை. அவ்வளோதான், காலையில் விடிஞ்சிருச்சு நமக்கு. அப்படியே மிஷின்லேயும் துணியை போட்டுட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்டு முடிச்சிடலாம். இல்லைன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு அது வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுத்துறேன், ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு இல்லை. இது பார்த்திங்கன்னா எனக்கு அஃப்ரீன் அம்மாவுக்கு ஆல்ரெடி போட்டு கொடுத்துட்டேன். பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி முடிச்சதுக்கப்புறமா இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கருவாட்டானம் தான் செய்ய போகிறேன். நெத்திலி மீன் இருக்கும்ல, அந்த மீனில் தான் இன்றைக்கி நெத்திலி மீன் கருவாடு இருக்கும்ல, அந்த கருவாட்டில் தான் இன்றைக்கி ஆனம் செய்ய போகிறேன். தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல், ரெண்டோட காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். இந்த அடுப்பில் ஒலையும் வச்சாச்சு. ஆல்ரெடி நான் கருவாட்டு குழம்பு ரெசிபி போட்டிருக்கேன், இருந்தாலும் சின்னதாக சொல்லிடுறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம் பெருஞ்சீரகம் போட்டுட்டு 10 பல் பூண்டு அதிகமாக போட்டுக்கோங்க. கருவாட்டானை வந்துட்டு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும் அப்படிலாம் இல்லை, ஒரு மாதிரி கண்ணாடி மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 3 தக்காளி நல்லா பழமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிடலாம். தக்காளியும் பார்த்தீங்கன்னா மசிய வேக வைக்கணும் அப்படிலாம் இல்லை, ஓரளவுக்கு குக் ஆனதுக்கப்புறமா நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். எந்த மசாலாவும் இல்லை, கொஞ்சமாக மிளகா பொடி நம்ம வீட்டிலேயே அரைச்சி வச்சுருப்போம்ல மீன் குழம்பு பவுட்ரு, அதை ஆட் பண்ணிட வேண்டியது தான். உங்கள் வீட்டில் இல்லைன்னா மல்லி, ஜீரகம், சோம்பு இதெல்லாம் வந்துட்டு வறுத்து அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். அதுவும் இல்லைன்னா சாம்பார் பவுட்ரு இருக்கும்ல, அது யூஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மீன் குழம்பு, புளிக்குழம்பு அதுக்கெலாம் யூஸ் பண்ணுற பவுடர் தான். எவ்வளோ காரம் சாப்பிடுவோமோ அது தகுந்த மாதிரி மிளகா பொடி ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா மசாலாவும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விட்டுடலாம். கருகிடக்கூடாது, கருகுனா டேஸ்ட் வந்துட்டு மாறி போயிடும். நான் பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் செய்வேன். நம்ம வீட்டில் என்ன சொல்கிறது, வெரைட்டியாக அப்படிலாம் குக் பண்ண தெரியாது. நம்ம வீட்டில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இப்படி தான் பார்த்திங்கன்னா நான் செய்வேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். கருவாட்டு குழம்பு பார்த்திங்கன்னா புளிப்பாக காரமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், செம்மையாக இருக்கும். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா கார்னரில் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்திங்களா. இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வரணும். நிறைய பார்த்தீங்களா சொல்கிறேன்ல, அப்புறம் நான் எடிட் பண்ணும்போது தான் பார்ப்பேனே, எம்புட்டு பார்த்தீங்களா சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஒருத்தி பார்த்தீங்கன்னா பெருமூச்சு விட்றா. அப்புறம் குட்டி தான் பக்கத்தில் இருக்காங்க, அவங்கள வச்சுட்டு தான் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நேற்று சண்டே வந்துட்டு அமோகமாக போச்சு மேடம் கூட. என்ன செல்லம், எப்படி போச்சு?
ஆமா.
சூப்பராக போச்சா?
உங்களுக்கு எப்படி போச்சு கேளு.
உங்களுக்கு போய் போச்சு.
மேடம் வாய் ஃபுல்லாக சாக்லேட் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதனால தான் அப்படி. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா புளியை கரைச்சி ஊற்றிடலாம். கொஞ்ச நேரம் வந்துட்டு பச்சை ஸ்மெல் போகணும். இப்போ வந்துட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிடலாம். இதில் வந்து கத்திரிக்காய் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், முருங்கைக்காய், பயறு, சில பேர் மொச்சை பயிரெலாம் போடுவாங்களா.
பாடுலா பையெல்லாம் பாடுவாங்களா?
சரி தங்கம், சரி சரி தங்கம்.
தண்ணி ஊற்றுவாங்களா?
ஆமாம், தண்ணி ஊற்றுவாங்க. அதெல்லாம் போட்டுட்டு நல்லா அது பாட்டு கொதிச்சிட்ருக்கு. இந்த அடுப்பில் பார்த்து செத்த நேரம் சொல்லும்.
பாட்டு வச்சுட்டாங்க.
சரி சரி. இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா அவரைக்காவும் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே கருவாடை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வீடியோ எடிட் பண்ண வர்ற ஆளுகளா பார்த்தீங்களா, என்னென்ன வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கா. கருவாடை வந்துட்டு கொஞ்சம் இது வந்துட்டு மண்ணாகவும் இருக்கும், உள்ளக்கெல்லாம் அழுக்கு இருக்கும்ல, அதெல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிட வேண்டியதாக. நான் கடைசியில் தான் ஆட் பண்ணேன். ஃபஸ்ட்டு எண்ணெயில் வறுத்து கூட செய்வாங்க, ஆனால் இந்த மாதிரி போடும்போது சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். அந்த கார்னரில் இருக்கும்ல, அதெல்லாம் வந்துட்டு கழுவி விட்டோன்னு வைங்களேன், எண்ணெய் நல்லா படர்ந்து வரும். அந்த கார்னரில் அந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்கும்ல, ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா எண்ணெய் நல்லா ஆணத்தில் படர்ந்து வரும். கடைசியில் பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டுட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு தேங்காய் பூ போட்டிருந்தேன். அவரைக்காய்க்கு வந்துட்டு எந்த காய்க்குமே தேங்காய் பூ போட்டால் அஃபினோட அத்தாக்கு பிடிக்கும். அதனால் அதையும் நான் வந்துட்டு செஞ்சிடுறது. ஏன்னா அஃபின் அத்தாக்கு பிடிக்காத கருவாட்டு குழம்பு வச்சுருக்கோம்ல, அதை மேனேஜ் பண்ணணும்ல. அதுக்காக அவளுக்கு பிடிச்ச ஒரு காய் ஒன்று பொரிச்சாச்சு. மேடம் பார்த்தீங்கன்னா எப்படி சர்க்கஸ் காமிச்சிட்டு இருக்காங்க பாருங்களேன். இப்போ வந்துட்டு வீடு க்ளீன் பண்ணுற ஒர்க் இருக்குது. சாட்டர்டே சண்டேனாலே கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணுவோம்ல, அப்பப்போ ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு இந்த ஒட்டரை அடிக்கிறது அதெல்லாம் பண்ணிட்டோம்னா நம்ம வீடு நீட்டாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபேனெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு துணி வச்சு தொடச்சோம்னா இன்னமும் க்ளீனாக ஆயிரும். எனக்கு எட்டாதா, அதனால நான் தொடப்பக்கட்டையை வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு இருந்தேன். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, கதவுலலாம் ஒட்டடை இருக்கும்ல, அதெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நமக்கு வந்துட்டு டயர்டாக தான் இருக்கும், இருந்தாலும் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வீடை பார்க்கும்போது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல. எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காந்து சாப்பாடு போட்டு சாப்பிடும்போது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். நம்ம வீடு க்ளீனாக இருக்குமா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு வேலை கூட இருக்கக்கூடாது, பாத்திரம் சிங்கில் ஒன்று இருக்கக்கூடாது, நம்ம சாப்பிட்ற வேலை மட்டும்தான் இருக்கணும். குளிச்சுட்டு அழகாக உட்காந்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். ஹாலெல்லாம் ஒற்றையாக அடிச்சுட்டு இங்கிட்டு வந்துட்டு ரூமுக்கு வந்துட்டேன். ரூமில் ஜன்னல் வந்துட்டு வெளி சைடாக இருக்கிறனால இந்த மாதிரி தான் கம்பிக்குள்ளே விட்டுட்டு ஒற்றை அடிப்பேன். இல்லைன்னு வைங்களேன், அந்த கண்ணாடி ஃபுல்லாக நல்லா ஒரு மாதிரி தூசி ஆயிரும். அஃப்ரீனுக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்கிறனால நான் மோஸ்ட்லி வந்துட்டு ஒற்றை அவ்வளோவா சேர விட மாட்டேன். சேர்ந்தாலே பாப்பாவுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி தடுப்பு தடுப்பாக வந்துருமா, அதனால தான் இதை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். என்ன பண்ணுறது, நமக்கு தெரிஞ்ச ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிக்கிற வேண்டியதான். எங்கள் அம்மா பார்த்தாங்கன்னா சொல்லுவாங்க, உனக்கு தொடப்பக்கட்டை வாங்கி கொடுக்கறது நான் இல்லை, நல்லா போட்டு பிய்யி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா இதுக்குள்ளே போகும்போது கொஞ்சம் டேமேஜ் ஆகும்ல தொடப்பம், அதனால தான் வீடியோ பார்த்தா கண்டிப்பாக சொல்லுவாங்களே, மேடம்க்கு தொடப்பக்கட்டை பிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. அவ்வளோதான், இந்த ஜன்னலையும் ஒட்டரை அடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு பெட் கவர்லாம் போடணும். ஆனால் இன்றைக்கி நான் பெட் கவர் போட மாட்டேன். என்றைக்குமே அந்த பெட் கவர் விரிச்ச அன்றைக்கி பெட் கவர் போட மனசே வராது. அதே மாதிரி தான் இன்றைக்கி போட மாட்டேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் போடலை. ஏன்னா நம்ம அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
வெரி குட், மாஷா அல்லா. சரிங்க தாங்க. ஆஃப்ரா குட்டிக்கு தும்மல் வந்துருச்சு. இப்போ கிச்சன் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. கிச்சனையும் பார்த்தீங்கன்னா கையோட கையாக தொடச்சிட்டோன்னு வைங்களேன், நம்ம வேலை முடிஞ்சிரும்ல. இங்கிட்டு அங்கிட்டு எல்லா இடத்துலையும் இருக்கிற தூசியெல்லாம் தட்டி விட்டாச்சு. ஆல்மோஸ்ட் வேலை முடிஞ்சிருச்சு. இந்த அப்பா பாப்பாவோட மெடிசன் இருக்கும்ல, அது தேவையுள்ள மெடிசன் தேவையில்லாத மெடிசன் எல்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு தொடச்சி வச்சிருவேன். ஸ்க்ரீன் இன்ஷால்லா வந்துட்டு சீக்கிரமாக போடணும். அதுக்கு அந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும்ல, ஒரு கம்பி மாதிரி இருக்கும்ல, அது போட்டதுக்கப்புறம் தான் போடணும். கட்டிலில் வந்துட்டு இந்த மாதிரி கேப் இருக்கும்ல, அங்கேயுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டோம்னா கொஞ்சம் டஸ்ட் இல்லாமல் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நான் க்ளீன் பண்ணுறது. சரி, க்ளீனிங் நிறைய பேர் வந்துட்டு க்ளீனிங் போடுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு கேட்டனால அவங்களுக்காக நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் மலப்பாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ரெகுலராக இதை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், நமக்கு அந்த வேலை முடிச்சாதான் ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லாகவே இருக்குமே. ஒட்டடை பார்த்தீங்கன்னா நான் வாரத்துக்கு ஒரு தடவை தான் அடிப்பேன். ஃபேனில் தூசி திடீர்னு அதிகமாக தெரிஞ்சிச்சுன்னா 2 days once வந்துட்டு தொடச்சி விட்டுருவேன். அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம வீடு வந்துட்டு க்ளீனாக இருக்கும். யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னா திடீர்னு க்ளீன் பண்ண தேவையில்லைல்ல. இங்கே அந்த பக்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு பின்னாடியெல்லாம் இப்போ டீப்பாக வந்துட்டு பெருக்கிடுவேன். ஏன்னா அது பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா நல்லா டஸ்ட் இருக்கும். நம்ம வீடு நீட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி வந்துட்டு நிறைய டஸ்ட் மறைஞ்சிருக்கும்ல, அதெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணணும். ஹால் வந்துட்டு ஆல்மோஸ்ட் எல்லாமே நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். பீரோ கண்ணாடி துடைக்கிறது, ஃப்ரிட்ஜு துடைக்கிறது, அது எல்லாமே பண்ணியாச்சு. இங்கிட்டு 2 குட்டீஸ் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. சாரி, அஃப்ரா குட்டி அஃப்ரீனமாக படிச்சுட்டு இருக்காங்க. அஃப்ரா குட்டி அவளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா, அப்படிதான் சொல்லணும். இப்போ நான் எடிட் பண்ணும்போது அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணுறாள். கையில் ஏதாவது ஒன்று கொடுத்தா தான் மேடம் அமைதியாக இருப்பாங்க. இந்த கம்பியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கூட நான் கையோட கையாக தொடச்சிருவேன். அது கீழே டைல்ஸில் கூட நான் வந்து ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுருவேன். துணி துவைக்கிற வேலையும் முடிஞ்சு போச்சு. ஹாலில் கிச்சனில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, கிச்சனுக்குள்ளே வந்துட்டு இந்த ரூம் வச்சுருக்கறதுனால நம்ம கதவை திறந்து வச்சுக்கிறலாம். குக் பண்ணும்போது வெக்க இல்லாமல் இருக்கும். அங்கேயும் ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்களா, அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இங்கிட்டு பாக்ஸ் சரி சொல்லும். ஐயோ எல்லாம் ஆரம்பிச்சிட்டாலே இந்த அவள் தான் முடிய போகுது. அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாக்ஸையும் வந்துட்டு தொடச்சிட்டு அடுப்பு மேலே அந்த பேப்பர் ஒட்டியிருக்கோம்ல, அதில் நான் ஈர துணி வச்சு கூட துடைக்கிறேன். ஆனால் அது பிஞ்சு போகலை. அதோட என்ன சொல்கிறது, ஃபேட் ஆகும்ல, அந்த மாதிரிலாம் கூட ஆகலை, நல்லா இருக்குது. இங்கிட்டு கண்ணாடி கிளாஸ்லாம் இருக்கும்ல, அதையும் வந்துட்டு நான் தொடச்சி வச்சாச்சு. இதெல்லாம் கிச்சன் வந்துட்டு நான் அப்பப்போ க்ளீன் பண்ணுறது தான், அதனால் அவ்வளோவா தூசி இருக்காது. அந்த கீழே பக்கெட் பின்னாடிலாம் மட்டும் நல்லா பெருக்கி விட்டுட்டு மாவு போட்டு வச்சுட்டு எப்பயும் இருந்த மாதிரி செட்டில் பண்ணி வச்சாச்சு. இப்போ 2 பேருக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்கணும். மேடம் வந்துட்டு படுத்து கிடக்காங்க பார்த்தீங்கன்னா, எப்படி இருந்தாலும் அவள் அக்கா வந்துட்டு அடி வெளுத்து புடுறா. அவள் அக்காவை மட்டும் இல்லை, நம்ம மேல் வீட்டு பிள்ளை கீழ் வீட்டு பிள்ளையெல்லாம் பார்த்து என்ன சொல்கிறது, பயப்படுற அளவுக்கு நம்ம அஃப்ரா குட்டி ஒரு டெரராக இருக்காங்க.
என்ன சொல்கிறது, சப்புன்னு அடிச்சிருவா. பேசிக்கிட்டு தான் இருப்பாள் நல்லா. இப்போ 2 டேஸாக தான் அந்த மேல் வீட்டு பாப்பா கூட கூட விளையாண்டுக்கிட்டு இருக்கா. இல்லைன்னு வைங்களேன் அடிச்சிருவா. அவள் வீட்டுக்குள்ளே வரும்போதே சொல்லிடுவா, அக்கா அடிக்க மாட்டேன் இன்னைக்கு உன்னைய, I love யூக்கா அப்படின்னு சொல்லிடுவாங்க. மேடம் எஸ்கேப் ஆகிறாங்களாம். ஏன்னா நான் சொல்லி வச்சிருக்கேன், நீ யாரையாவது அடிச்சின்னா உன் கூட சேர மாட்டாங்க, உன் கூட விளையாட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவள் விளையாடுறது இல்லாமல் அவங்க அக்காவையும் சேர்த்து விளையாட விட மாட்டா. அதுதான் ஒன்று. அவ்வளோதான். மத்தியானம் சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டேன். முடிச்சதுக்கப்புறமா ஒரு 1/2 kg brownie order இருந்துச்சா, அவங்களுக்காக தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக சொல்லப்போனால் டெய்லிலாம் ஆர்டர் இருக்காது. ஆனால் நான் செஞ்சு கொடுக்குற ஆர்டரை வந்துட்டு பெஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் செஞ்சு கொடுப்பேன். சாப்பிட்ற பொருள் நான் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு தான் வாங்குவாங்களா, சாக்லேட் நிறையா போட்டு தாங்க சிஸ்டர்னு சொல்லுவாங்க. அதுக்காகலாம் நான் தனியாலாம் சார்ஜ் பண்ண மாட்டேன். கேட்குற மாதிரியே அவங்களுக்கு வந்துட்டு சாக்லேட் நிறையா போடணுன்னா போட்டு செஞ்சு கொடுப்பேன். சாப்பிட்ற பொருள் தானேப்பா, குழந்தைங்களுக்கு தானே, சரின்னு சொல்லிட்டு நான் செஞ்சு கொடுத்துட்றது. கொஞ்சம் நமக்கு கிடைச்சா போதும், நிறைய லாபம் வச்சு அப்படி கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. சரி, நம்ம செய்கிற வேலைக்கு ஏதோ ஒரு அமௌண்ட்டு நமக்கு என்ன சொல்கிறது, பிடிச்சி தானே குக்கிங் வந்துட்டு நமக்கு பிடிக்கும். அதனால் பிடிச்சி செய்கிறதுனால அவ்வளோ பெருசாக தெரியலை. இன்றைக்கி ஒரு 1/2 kg order மட்டும்தான் இருந்துச்சு. நிறைய பேர் கறி மசாலா கேட்டிருந்தாங்க, கறி மசாலா வீடியோ கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்துட்டு அரைச்ச கறி மசாலா ஒன்றும் காலி ஆகலை சிஸ்டர். 2 பேட்ச் வந்துட்டு கடகடன்னு காலி ஆயிடுச்சு. தேர்ட் டைம் அரைச்சது இன்னும் காலி ஆகலை சிஸ்டர். இன்ஷால்லா நான் காலியானதுக்கப்புறம் தான் அரைப்பேன். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். என்ன ஒரு மிஸ்டேக்னா, நான் தனி ஃபோல்டர்லாம் போட்டு வைக்க மாட்டேன், எனக்கு தெரியாது. அதனால எனக்கு ஒழுங்காக எனக்கு சென்ட் பண்ணவும் முடியலை. இனிமேல் நான் தேடி கண்டுபிடிச்சி தான் உங்களுக்கு சென்ட் பண்ணணும். எனக்கு டைமும் அவ்வளோவா இல்லையா, நான் எடிட் பண்ணுறதே அஃப்ரா குட்டி வச்சுட்டு பின்னாடி உட்காந்துட்டு என்ன சவுண்ட் கேட்டாலும் எடிட் பண்ணிடுறது. இப்போல்லாம் சைலன்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கறது கிடையாது. அப்படியே ப்ரௌனி ஆர்டர் வந்துட்டு கொஞ்சம் கிட்ட தான், நம்ம வீட்டுக்கிட்ட தானே, அதை ரெடி பண்ணி கட் பண்ணி கொடுத்து விட்டாச்சு. அவங்களும் நல்லா இருந்துச்சு சிஸ்டர், நான் சொன்னதை விட நீங்கள் சாக்லேட் அதிகமாகவே போட்டு செஞ்சு கொடுத்துருந்தீங்க, பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு செஞ்சு கொடுக்கறத விட அவங்க கிட்ட இருந்து ஏதாவது பேட் கமெண்ட் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் மைண்டில் வச்சுட்டே செஞ்சு கொடுப்பேன். அவங்க மெசேஜ் பண்ணுற வரைக்குமே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும்ல, எக்ஸாம் ரிசல்ட் வர மாதிரியே பதட்டமாக இருக்கும். ஆனால் அவங்க சொன்னதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிரும், மனசு வந்துட்டு நிம்மதியாயிரும். இது பார்த்திங்கன்னா வீட்டுக்காக முட்டை மிட்டாய் செஞ்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி பாதாம் அதை எதுவுமே போடவே இல்லை, வெறும் முட்டை, கோவா, 4 முட்டை, ஒரு 200 கிராம் கோவா போட்டுட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கிட்டேன். சர்க்கரை வந்துட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறலாம். அதை எல்லாத்தையுமே ஒன்றா ஊற்றி மிக்சியில் அரைச்சாச்சு. ரெண்டே ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக மில்க் மேட் ஊற்றிட்டு அரைச்சிட்டு வேற ஒரு கடாய்க்குள்ள மாற்றிட்டு நம்ம எப்பயுமே திக்கார அளவுக்கு குக் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் குக் பண்ணேன். பாதாம் முந்திரி போடாதனால டேஸ்ட் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இல்லவே இல்லை. நான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சதை விட இது ரொம்ப பெஸ்ட்டாகவே வந்துருந்துச்சு. கொஞ்சமாக தான் நெய் ஊற்றிருந்தேன், ஒரு ஸ்பூன் ஊற்றினேன் பார்த்தீங்களா, அவ்வளோதான் நெய் ஊற்றினேன். அப்புறம் ட்ரேயில் நெய் தடவிட்டு கடைசியில் வந்துட்டு வெந்து வரும்ல, அப்போ வந்துட்டு மேலாப்பில் நெய் தடவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வச்சேன். ஏன்னா அந்த கலர் கொஞ்சம் நல்லா கிடைக்கணும்னு சொல்லிட்டு. இதை விட டார்க்காக எடுக்கலாம், எனக்கு பொறுமை இல்லாதனால நான் எடுத்துட்டேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லவே இல்லை. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் நான் இன்றைக்கி செஞ்சேன். ஆனால் நம்ம சிம்பிளாக செஞ்சால் சில டைம் வந்துட்டு சூப்பராக வரும்ல, அந்த மாதிரி தான் இன்றைக்கி சூப்பராக வந்துருந்துச்சு. அல்ஹம்துலில்லா. இந்த சண்டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் போச்சு. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.